மெஷின் சீக்கிரம் பழுதடைவதற்கு முக்கிய காரணமே இந்த தண்ணீர் தானாம். உங்க வீட்டில் முதலில் இதை கவனிங்க. வாஷிங் மெஷின் என்பது நம் வீட்டு வாழ்வை எளிதாக்கும் ஒரு சக்தி வாய்ந்த சாதனம். ஆனால் அதை பயன்படுத்தும் போது சில முக்கியமான விஷயங்களை நாம் கவனிக்க வேண்டியது கட்டாயம் உண்டு. அதில் முதன்மையானது எப்படிப்பட்ட தண்ணீரை அதில் பயன்படுத்தக்கூடாது என்பது. சாதாரணமாக நமது வீடுகளில் பைப்பில் வரும் தண்ணீரையே நாம் பயன்படுத்துகிறோம். இது பெரும்பாலான மிஷின்களுக்கு ஏற்றதாகும். ஆனால் சிலர் கடலோர பகுதிகளில் வாழ்பவர்கள் அல்லது பாழ்நீரை பயன்படுத்தும் இடங்களில் இருப்பவர்கள் அவசரத்தில் எந்த தண்ணீராக இருந்தாலும் மிஷினில் ஊற்றி விடுவார்கள். இது பெரிய ஆபத்து. உப்பு கலந்த நீரை வாஷிங் மிஷினில் பயன்படுத்தவே கூடாது. இதில் உள்ள உப்புச்சத்து மிஷினின் உள்வழி சுழற்சி பகுதிகளை பாதிக்கக்கூடியது. குறிப்பாக ட்ரம், ஹீட்டர், பைப் போன்றவை விரைவில் தரம் இழக்கும். அது மட்டுமின்றி இந்த உப்பு நீர் மிஷினில் மின் லீக் ஏற்படும் அபாயத்தையும் உருவாக்கும். இதனால் அதனை தொடும்போதே ஆபத்து ஏற்படும் வாய்ப்புகள் அதிகம். அதே போல அதிகமான உப்பு நீரும் வாஷிங் மிஷினுக்கு மிகவும் தீங்கானது. இதில் இருக்கும் கால்சியம் மற்றும் மெக்னீசியம் போன்ற உலோகங்கள் அதிகம் இருப்பதனால் மிஷினில் உள்பாகங்களில் பாறை சமைப்புகள் ஏற்பட்டு மிஷின் வேலை திறனை குறைத்துவிடும். மேலும் சிலர் பழுதடைந்த தொட்டியில் தங்கியிருக்கும் தண்ணீரை பயன்படுத்துவது வழக்கமாக இருக்கிறது. இவை பெரும்பாலும் சுத்தம் செய்யப்படாத நீர் என்பதால் இதில் பூஞ்சை, பாக்டீரியா போன்றவை அதிகம் இருக்கும். இதனால் துணிகளில் வாடை மற்றும் அலட்சியமான தோற்றம் ஏற்படும். தொடர்ந்து இத்தகைய தண்ணீர் பயன்படுத்துமானால் மிஷினுக்கே பாக்டீரியா பாசம் ஏற்படும். அதே போல குளியல் கழிவறை பயன்படுத்துவது ஒரு மிகப்பெரிய தவறு. இதில் சோப்பு, ஷாம்பு மற்றும் சாய கலர்கள் கலந்திருப்பதனால் மிஷினில் ஓட்டும் பைப் மற்றும் டிரைன் வழிகளில் அடைப்பு ஏற்படும். தரமான துணிகளை சுத்தமாகவும் நீடித்த காலம் பயன்படுத்தும் வகையிலும் வைத்திருக்க உங்களுக்கு தரமான மிஷின் மட்டுமல்ல, தரமான தண்ணீரும் அவசியம். மேலும் ஆர்ஓ ரிஜெக்ட் வாட்டர் கூட சிலரால் பயன்படுத்தப்படுகிறது. ஆனால் அது எல்லா வகையான துணிகளுக்கும் பொருத்தமானதல்ல. அது மிஷினுக்கே பாதிப்பை ஏற்படுத்தும் நிலை ஆகும். எனவே சுத்தமான மிதமான ஹார்ட்னஸ் உள்ள டேப் வாட்டரை மட்டுமே பயன்படுத்துவது நல்லது. உங்கள் பகுதியில் காடி நீர் அதிகமாக உள்ளதெனில் வாட்டர் சாஃப்டனை பயன்படுத்துவது ஒரு நல்ல தீர்வாக இருக்கும். தினசரி பயன்பாட்டில் வாஷிங் மிஷினின் ஆரோக்கியத்தை பாதுகாக்க மாதத்திற்கு ஒரு முறை டிஸ்கேலிங் செய்ய வேண்டும். தற்போதைய மிஷின்களில் ட்ரம் கிளீன் என்ற தனிமுறை இருக்கிறது. அதனை தவறாமல் ஓட்ட வேண்டும். பைப்புகள் மற்றும் பம்ப் வழியாக சுத்தமாக வைத்திருக்க வேண்டும். இவற்றை பின்பற்றி மிஷினின் ஆயுளையும் துணிகளின் நலனையும் நீடிக்கச் செய்யலாம். அதனால்தான் வாஷிங் மிஷினில் எந்த தண்ணீர் வேண்டுமானாலும் ஊற்றிவிடக் கூடாது. அது சிறிது நேரத்தை மிச்சம் செய்யலாம். ஆனால் நீண்ட காலத்தில் மிஷினுக்கும் நமக்கும் ஏற்படும் நஷ்டம் பெரிதாகிவிடும். எனவே வாஷிங் மிஷினில் பயன்படுத்தும் தண்ணீரை தேர்ந்தெடுக்கும் போது அதை பராமரிக்கும் முறையையும் நாம் கவனத்தில் எடுத்தால்தான் நம்முடைய தினசரி வேலைகள் சீராகவும் மிஷினின் நீடிக்கும்படியும் இருக்கும்.